இது பரம்பரை பரம்பரையாக நமது சமூகம் செய்து வருகிறது, நமது சமுதாயம் செய்து வருகிறது, நம் கலாச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. காரணம், முடி என்பது கேது, குல தெய்வம் என்பது நம்மை காக்கக்கூடிய பரம்பரை தெய்வம். குலதெய்வம் கோயில் போய் காதை குத்துறது இல்லை, காதை கிழிக்கிறதும்பாங்க. ஆண் குழந்தையாக தான் குத்தி விட்டுருவாங்க இல்லையா, வளையத்தையாவது போட்டுருவாங்க இல்லையா. குத்தி கிழிக்கிற போது அந்த ரத்தங்கள் வெளிப்படும். அந்த ரத்தத்தை நம் குலதெய்வத்தில் இருக்கக்கூடிய அதிதேவதைகள் சுவைக்குமா, சுவைச்சு நம்மளை வாழ்த்துமா. என்னுடைய வாரிசு வந்திருக்கு, இந்த வாரிசுகள் வளமாக இருக்கட்டும், நலமாக இருக்கட்டும், நீண்ட ஆயுளோடு இருக்கட்டும்னு வாழ்த்துக்கிறது குலதெய்வம். அதுதான் குலதெய்வத்தம் கோயிலை வச்சு காது குத்துறது. மொட்டை ஏன் அடிக்கிறோம்? தாயினுடைய வயிற்றிலிருந்து அந்த குழந்தை பிறக்கிறது, அப்பாவினுடைய விந்தணுக்களிலிருந்து அந்த குழந்தை உருவாகிறது. இந்த ஜனனத்தில் அது பிறவி எடுத்த பிறகு அது வாங்கி வந்த கர்மாக்கள் எல்லாம் இந்த முடி, அது முடி முடிஞ்சு போகும். அதோட கேதுங்கிறது முடிச்சு விடுறது. கர்மாக்களை எல்லாம் இதையோடு முடிச்சு விடு, எங்கள் குழந்தைகளை மகிழ்ச்சியாக வாழவை அப்படிங்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலை வச்சு மொட்டை அடித்து முடிச்சு விட்டுரு. இந்த கர்மா அதெல்லாம் போட்டோம். அப்பாவளி கர்மா, அம்மாவளி கர்மா எல்லாமே தீர்ந்துட்டோம் ஐயா. காதையும் குத்தியாச்சு, பொங்கலை வச்சாச்சு, குலசாமியை கும்பிட்டாச்சு. இனிமேல் என் பிள்ளைகளும் நாங்களும் நீண்ட ஆயுளோடு மகிழ்ச்சியாக வாழ எனக்கு அருள் புரியணும் அப்படிங்கிற விஷயத்துக்காகத்தான் குலதெய்வம் கோயிலில் கொண்டு வந்து இந்த காதணி விழாவை வச்சாங்க. முதல் முடி குலதெய்வத்துக்கு போகணும்னு ஒரு முடிவை வச்சாங்க. இப்போ நிறைய பேர் காது குத்துறதை வந்து ஒரு மகாலை பிடிச்சி வைக்கிறோம். நிச்சயமா அதை குலதெய்வம் கோயிலில் செய்கிறது தான் சிறப்பு அப்படிங்கிறதான் என்னுடைய வேண்டுதல் உங்கள்கிட்ட. நீங்கள் எந்த ஊரில் வேணாலும் இருங்க, எங்கே வேணாலும் இருங்க, எவ்வளோ தொலைக்கு வேணாலும் போங்க, எதை வேணாலும் செய்யுங்க. வருஷத்தில் ஒரு நாள், 6 மாதத்தில் ஒரு நாள், 3 மாதத்தில் ஒரு நாள், உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ குலதெய்வத்தினுடைய இடத்துல போய் நின்று கும்பிட்டு வாங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, எவ்வளவு தலை போகிற காரியமாக இருந்தாலும் சரி, அது முடிவுக்கு வந்துடும். சார் இது கண்டிப்பாக முடிவுக்கு வருமா? முடிவுக்கு வரும் சார். குலதெய்வத்துக்குன்னு ஒரு பவர் இருக்கு. நம்முடைய வம்சாவளிகளில் காதணி விழாவை குலதெய்வம் கோயிலில் வச்சு அங்கே சாமி கும்பிட்டு முடி போட்டு வந்தவங்களுக்கு மிகப்பெரிய தாரதோஷங்களோ, குழந்தை இல்லைங்கிற நிலைப்பாடுகளோ, பொருளாதார சிக்கல்களோ கண்டிப்பாக வராது.
இதை கட்டாயமாக செய்யணுமா? செஞ்சு பார்த்தா பலன் இருக்கா? ஏன் குலதெய்வம் கோயிலுக்கு போகாதவங்களாம் நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. கேட்பீங்க. பணம் சம்பாதிக்கலாம், பகட்டாக வாழலாம், அதன் பிறகு அதனுடைய வாரிசுகள் எப்படி இருக்க போகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? எத்தனையோ குடும்பத்தில் பல லட்சம் பல கோடிகள் சம்பாதித்திருக்கிறார்கள். அவர்கள் குழந்தைகளோ பேர குழந்தைகளோ குடும்பம் குழந்தைகளோடு மகிழ்ச்சியாக வாழவில்லை என்பது உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாது. இதற்கு காரணமாக இருப்பதும் நிச்சயமாக பூர்வ புண்ணியம் கெட்டு போயிருப்பதுதான். பூர்வ புண்ணியத்தை காப்பாற்ற தவறுகிற போது அந்த வம்சாவளியில் வரக்கூடிய குழந்தைகளுடைய வாழ்க்கையும் வாழ்வாதாரமும் பாதிப்பை அடைகிறது. குலதெய்வ வழிபாட்டை பரம்பரையாக செய்ய முடியாமல் போகிற போது குலதெய்வமே ரொம்ப பேருக்கு தெரியல. இன்னைக்கும் கேட்குறாங்க, குலதெய்வமே எங்களுக்கு தெரியலை சார். அப்போ குலதெய்வமே தெரியலைன்னா எப்படி போய் கும்பிட முடியும்? குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு எப்படி சாமியை போய் பார்க்க முடியும்? அப்படியும் இருக்கிறார்கள். இவர்கள் குலதெய்வம் தெரியாமல் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நிலையும் ரொம்ப மோசமா இருக்கு. இதற்குத்தான் நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லுவேன்.